ஜாங்கிரி நல்லா இருக்குன்னா நான் சாப்பிட்டேன்னா, இது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னா அது நான் சாப்பிட்டேன்னா, ஸோ நான் கண்டுபிடிக்கணும்.
என்னோட அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிறது தான்.
இப்போ நானும் ஆரம்பத்தில் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட கடவுளை தான் உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வாரியார் சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் வாத்தியார் சொல்லிக் கொடுத்த கடவுள், என்னுடைய சமய குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த கடவுள்னு. அப்புறமா ஒரு ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட இரவல் சரக்கு, ஏட்டு சுரக்கா. உண்மையான கடவுள் என்பதற்கு பெயர் கிடையாது, வடிவம் கிடையாது. அது ஒரு ஆற்றல், அது ஒரு சக்தி நிலை, அது ஒரு பேராற்றல். ஆனால் அது கருணை உடையது, அன்புடையது, அது விதவிதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வலிமையுடையது. நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் அதோடு தொடர்பு கொள்ள முடியும். வேறு வகையான மந்திர சாதனைகள் போன்றவையெல்லாம் உங்களை நீங்களே வற்புறுத்தி கொள்ளுகிற என்னுடைய அபிப்பிராயத்தில் வேண்டாத வேலை. நான் நினைத்த மாத்திரத்தில் அந்த மூலப்பொருளோடு தொடர்பு கொள்ள முடியும். எண்ணம் தான். ஏன்னா நினைப்பவர் மனமே கோயிலாக் கொண்டான்னார் திருநாவுக்கரசர். மனத்தகத்தான், மனத்தகத்தான். அப்போ நம்ம நினப்பு மூலமாக தொடர்பு கொள்ளுகிற ஒரு பேராற்றல். கடைசியாக வேதாத்திரி மகரிஷி அருட்பேராற்றல்னார்.